ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு 60 நிமிடத்தில் நிச்சயமாக உன்னை தேடி நல்ல செய்தி வரும். என்னை நம்பினால் நீ கேட்பாய்தானே என் செல்லமே? ஆம், இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நம்பினால் நிச்சயமாக கேள். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா கதிர்வேலா என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு என் செல்லமே. எந்த ஒரு இடத்திலும் மதி மயங்கி நிற்காதே. அறிவால் விதியையே வெல்லலாம். உனக்கான அனைத்தையும் உன் உள்ளத்திலிருந்தே பெற்றெடுக்க வல்லமை உனக்குள் இருக்கிறது. இந்த முருகப்பெருமானை சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையை நான் மாற்றிக்கொண்டிருக்கிறேன் என்பதை உணர், நிச்சயமாக உணர்வாய். கேட்டது கிடைக்கும், ஆனால் தகுந்த நேரத்தில் மட்டும்தான். ஆகையால் எந்த ஒரு தருணத்திலும் அவசரப்படாதே. காத்திருக்க தெரிந்தவனுக்கு இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் முழுமையாக வந்து சேரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எந்த விதியும் உன்னை வெல்லாது. அதை வெல்லும் வல்லமையை நானே உனக்குள் ஊட்டிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. எந்த ஒரு சமயத்திலும் விழிப்புணர்வுடன் இரு. உன் மதியை விட்டு விடாதே. நான் உனக்குள் இருப்பதை நினைத்து தைரியமாக நடந்து கொண்டே இரு என் செல்லமே. நிச்சயமாக தைரியமாக இரு. எந்த ஒரு தருணத்திலும் பயப்பட வேண்டாம். உனது துயரங்களை போக்குவதற்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். எனவே நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. நிச்சயமாக இதை கேட்ட 60 நிமிடத்தில் நீ ஒரு மாற்றத்தை சந்திப்பாய். ஆனால் அது எந்த திசையில் இருந்தாலும் அதை அமைதியாக மட்டும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த திசையில் இருந்தாலும் வரலாம். ஆகவே அதை பெற்ற பிறகு ஆடவும் வேண்டாம், அழவும் வேண்டாம். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. உன் மனதுக்குள் 1000 கவலைகள் ஓடிக்கொண்டிருக்கட்டும். அதற்காக நீ ஏன் அழ வேண்டும்? உனக்கே விருப்பமில்லாத வார்த்தைகள் உன் காதுகளில் நீ கேட்கும்போது அதற்காக நீ ஏன் வருத்தப்பட வேண்டும் என் செல்லமே? உன்னை யார் எதிர்க்கிறார்கள், யார் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று எல்லாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
நான் உன்னை எனது பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். உனக்கான வாழ்க்கையை அழகாக அமைத்து தர இந்த முருகப்பெருமான் நான் தயாராக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் செல்லமே? ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் என் முருகப்பெருமான் என என்னைத்தானே அழைக்கிறாய். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி உன்னை கைவிடுவேன்? என் செல்ல பிள்ளைக்கு வரும் துன்பம் எனக்கும் இல்லையா? நான் உன்னை துன்பப்படுத்தி தான் ஆனந்தம் காண்கிறேன் என நினைப்பது தவறு. நிச்சயமாக நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. இழந்தது என்ன என யோசித்து மனம் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம், அந்த கலக்கமே வேண்டாம். ஆம், நீ தொடங்கப் போகும் செயல்களில் உனக்கு கிடைக்கப் போகும் லாபங்களையும் அருளாலும் நிரம்பிய உயர்வுகளையும் பற்றி அதை மட்டுமே யோசி. உன் வாழ்க்கையில் தேவையான அனைத்தையும் தருவதற்கான சரியான நேரம் வந்துவிட்டது. அதை பெறுவதற்கான தகுதியும் நீ அடைந்து விட்டாய். இதோ 60 நிமிடத்தில் நிச்சயமாக உன் கைகளில் வந்து ஒன்றை சேர்ப்பேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அதற்காகத்தானே நான் உன்னிடத்தில் வந்து நிற்கின்றேன். நீ எவ்வளவு நன்றாகவும் நிறைவாகவும் வாழப்போகிறாய் என்பதை நீயே பார்த்து மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. கவலைப்படாதே. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்து கொண்டிரு. சீக்கிரமே உனக்கான நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு என் செல்லமே. சில சமயங்களில் நீ விரும்புவதை உரிய நேரத்தில் தருவது இல்லை. அப்படித்தானே முருகா? நான் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்று என்னிடத்தில் நீ ஆதங்கப்பட்டு கோபப்பட்டு பேசுகிறாய். அதெல்லாம் உண்மைதான். அதற்காக நான் உன் வேண்டுதலை ஏற்கவில்லை என்று மட்டும் அர்த்தமில்லை. புரிகிறதா? வேண்டியது இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையில்லை, அவ்வளவுதான். அதை எல்லாவற்றையும் உரிய நேரத்தில் நீ வேண்டியது உன்னை வந்தடையும் என்பதுதான் உண்மை. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்லும் தைரியம் உனக்குள் வந்துவிட்டது. ஒளியின் சக்தி இருளை விளக்கும் காலம் ஆரம்பம். இந்த காலகட்டத்தில் இந்த முருகப்பெருமானை நினைத்து ஏற்றும் தீபம் தீய சக்திகளை வீட்டிலிருந்து விரட்டி நல்ல சக்திகளை நிரப்பும். வாழ்வில் சூழ்ந்த இருள் விலகி ஒளியானது நிறையும். சிலருக்கு வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு பல நனவாக இருந்ததல்லவா? நிச்சயமாக அந்த கனவு நனவாக மாறப்போகிறது.
அதற்கான முயற்சி மேற்கொள்ளலாம். தைரியமாக வேலையில் நல்லதொரு மாற்றம் நிகழும். புது விதமான பொறுப்புகள் உன்னை தேடி வரும் என் செல்லமே. சிரமப்படுவதால் கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாக முடியும் என்பது இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு என்றும் உண்டு. உன் மனதில் எவ்வளவு வலிகள் நீ சுமந்தாலும் உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு வலிகள் போக்கும் மருந்தாக இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நிச்சயமாக நான் போக்குவேன். நீ எப்பொழுதும் உன் முகத்தில் அந்த சிரிப்பை நிரந்தரமாக்குவேன் என்பது உண்மை என் செல்லமே. சில கதவுகள் திறக்கப்படவில்லை, ஏனென்றால் அது உனக்கு கதவு அல்ல. சில மனிதர்கள் விலகிச் சென்றனர், ஏனென்றால் அவர்கள் நமது வாழ்க்கையின் ஒரு பக்கமும் தவிர அத்தியாயமும் அல்ல. சில கனவுகள் நிறைவேறவில்லை, ஏனென்றால் அது நமக்கான நேரம் இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சில கதைகள் முற்று பெற்று விட்டது, ஏனென்றால் உனது கதை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. சில வழிகள் நீட்சி பெற்றது, ஏனென்றால் அந்த வழிகளுக்கு பின் வரும் மகிழ்ச்சியும் மிகவும் நீளமானது. படைப்பாளன் மீது நிச்சயமாக நல்ல எண்ணம் வை, உனக்கானதை நிச்சயமாக நான் எடுத்து உரைப்பேன். நாம் ஒருவரை நினைத்து கொண்டே இருந்தால் அவருக்கும் நம் நினைவு வரும் என்பது உளவியல் சொல்கிறதே. அப்படி என்றால் இந்த முருகப்பெருமானை நீ என்னை நினைத்து கொண்டே இருக்கிறாயா? அதுதான் உன்னை தவிர எதுவும் சிந்தனையில் நிற்கவில்லை. உண்மையை சொல் என் செல்லமே, இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. எனவே உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்துதான் ஆக வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக உனக்கு சக்தி தருகிறேன். இந்த முருகப்பெருமான் வெயிலுக்கு நிழல் போல அவ்வப்போது இன்பம் தந்து வினை தீர்க்கச் செய்வேன். அதன் பிறகு நல்லதொரு நன்மை நடக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.